Hi, welcome to Lanka Loop channel. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. நண்பர்களுக்கு ஷேர் பண்ணாட்டி ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. எல்லாருமே நன்மையா இந்த எபிசோட்டையும் எடுத்துக்கலாம். வாங்க எபிசோட்டுக்கு போகலாம். 16 வயதான மாணவிக்கு ஆசிரியை ஒருத்தர் மென்டலி பிசிக்கலியா வந்து துஷ்பிரயோகம் பண்ணியிருக்காங்க அப்படி என்ற ஒரு வழக்கு ஒன்று இருந்த நிலையில அவங்க வெளிநாட்டுக்கு போயிருக்காங்க. ஆனா வெளிநாட்டுல இருந்து வரும்போது இவங்க சம்பந்தமான எல்லா டீட்டெயில்ஸும் குடிவரவு குடியகல்வு அதிகாரிகள்கிட்ட கொடுத்ததுக்கு அப்புறமாக விமான நிலையத்திலேயே அவங்க கைதாகி இருக்காங்க. எதுக்காக கைதாகி இருக்காங்க அப்படின்றது உங்களுக்கு சொல்லிட்டோம். மாணவி ஒருத்தர் துஷ்பிரயோகம் பண்ணப்பட்டிருக்காங்க. கைது செய்யப்பட்டவங்க மொரட்டுவ நீதிவான் நீதிமன்றத்தில் இன்னைக்கு ஆஜர்படுத்தப்பட்டதுக்கு அப்புறமா எதிர்வரக்கூடிய 24ஆம் தேதி வரைக்கும் அவங்களுக்கு விளக்கமறியல் கொடுக்கப்பட்டிருக்கு. அதை வந்து நீதவான் நிமாலி மந்திரநாயக்க உத்தரவிட்டிருக்காங்க. இப்படி விளக்கமறியல வைக்கப்பட்ட ஆசிரியை தனிமையில வாழ்ந்தவங்க கிடையாது. அவங்களுக்கு 2 பிள்ளைகள் இருக்கு. 2 பிள்ளைகளினுடைய தாய் 43 வயதுடைய அந்த ஆசிரியை தான் ஒரு 16 வயது மாணவியை இப்படி மென்டலி பிசிக்கலி அதுவும் பல ஆபாசமான வீடியோக்களை காட்டி துஷ்பிரயோகம் பண்ணி இருக்காங்க அப்படி என்றது வழக்குல ஊர்ஜிதமாகி இருக்கு. இப்படியான தாழ்ந்த தரம் கெட்ட ஆசிரியர்களால் தான் ஆசிரியர் எல்லோருக்குமே இழுக்கா இருக்கு. இப்படியெல்லாம் துஷ்பிரயோகம் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு எதிராக தீவிர விசாரணை நடத்தணும் அப்படின்னு போலீஸ் நிலையத்துல முறைப்பாடும் இருக்கு. இதை போலீஸ் சார்ஜனும் சொல்லியிருக்காரு. அத்தோடு இப்படியான தரங்கெட்ட ஆசிரியர்களுக்கு எதிராக சட்டம் கடுமையாக்கப்பட வேண்டும் என்றதையும் அவர் சொல்லியிருக்கார். இந்த சம்பவம் தொடர்பா மாணவி மாத்திரம் கிடையாது, அந்த மாணவியோட பெற்றோரும் சேர்ந்துதான் சிறுவரத்தோட பெண்கள் வன்கொடுமை தடுப்பு பணியகத்துல போய் முறைப்பாடு செஞ்சிருக்காங்க. இதுக்கப்புறமாக மொரட்டுவ நீதிவான் நீதிமன்றத்துக்கு இந்த வழக்கு போனதுக்கு அப்புறமாக ஆசிரியர் என்ன பண்ணியிருக்காங்க, நாம பிடிபட போறோம், நாம மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு தெரிஞ்சவங்க நாட்டை விட்டு தப்பிச்சு போனாங்க. அதுக்கப்புறமாக விசாரணையுடைய முன்னேற்றம் காரணமாக இமிகிரேஷன் ஆபீசர்ஸுக்கு இந்த தகவல்லாம் கொடுக்கப்பட்டதுக்கு அப்புறமாக வெளிநாட்டுல இருந்து வந்ததுக்கு அப்புறமா கைதாகி இருக்காங்க. இருந்தாலும் இவங்க இனி வெளிநாடு செல்றதை தடை செய்ய வேண்டும், விசாரணைகளுடைய முன்னேற்றம் நீதிமன்றத்துக்கு கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி நீதவான் உத்தல சுவகாந்திர கூட உத்தரவிட்டிருக்காங்க. இந்த ஆசிரியர் வந்து கொழும்பு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான பாடசாலை ஆசிரியர் அப்படின்னு சொல்லப்படுது. சமய பாடம் கற்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லி மொரட்டுவ ஹல்துமுல்லவில் இருக்கிற தன்னுடைய வீட்டுக்கு மாணவிகளை அழைச்சி, அதுவும் இந்த குறிப்பிட்ட மாணவிக்கு பல்வேறு ஆபாசமான வீடியோக்களை காட்டித்தான் அவங்களை கடுமையா துஷ்பிரயோகம் பண்ணி இருக்காங்க அப்படின்றத மாணவி ரொம்ப நாளைக்கு அப்புறமா பெற்றோரிட சொன்னதுக்கு அப்புறமாகத்தான் வன்கொடுமை தடுப்பு பணியகத்துல முறைப்பாடாகி இப்போ அவங்க கம்பி எண்ணிக்கிட்டு இருக்காங்க. தரமான ஒரு தண்டனை கொடுக்கப்பட வேண்டும் என்றுதான் ரொம்பவே முக்கியமானது. இப்படியான தரம் கெட்ட ஆசிரியர்கள் நிச்சயமாகவே அந்த அற்புதமான கடவுளுக்கு நிகராக இருக்கக்கூடிய தொழிலுக்கு இழுக்கு அப்படின்றதான் ரொம்பவே முக்கியமானது. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.